இறைவன் எழுந்தருள் செய்வான். எப்படிங்கிறதையும் பார்த்தோம். எப்படி பேய் பிடித்தார் போல. இப்போ ஒருத்தங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சா என்ன பண்றாங்க, அவங்களோட நிலையிலிருந்து அவங்க மாறி அந்த பேய்க்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் பேசுவாங்க. அதுபோல குருநாதனாக வரக்கூடியவன் எப்படி இருப்பான்னா, சிவபெருமான் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் அந்த உடம்பை நிலைக்காலனாக கொண்டு நமக்கு அருள் செய்வான். அதான் நீ அவரை சாதாரணமா நினைச்சிடாதேன்னு சொல்லு திருவருட்பயன். அவரை நீ நான் என் போன்ற மனிதன் தானே அவரும், அவரை நான் ஏன் விழுந்து கும்பிடணும்? அந்த மாதிரி நம்ம எத்தனை பேர் இருந்திருக்கிறோம். மனுஷங்கால நான் விழறது இல்லை, இருக்கிறோமா இல்லையா? ஆனா அது மனிதன் அல்ல. மலங்களை எல்லாம் நீக்க வந்த ஞானத்தின் திருவுரு குருநாதர். மலங்களை எல்லாம் நீக்க வந்த ஞானத்தின் திருவுரு தான் நம் குருநாதர்.